செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 27. முகமும் உடலும் இறுக அமர்ந்திருந்தாள் அனலிகா. அவளுக்கு அருகில் அமர முயன்று அவள் முறைப்பில் தயங்கி அவளின் எதிரே சென்று அமர்ந்தான் பருதிவேந்தன். மருத்துவமனையில் வைத்து பேச்சை வளர்க்க வேண்டாம் என்று நினைத்து இருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்திருந்தனர். நான் சொல்ல போவத பொறுமையா கேட்கணும் அனலிமா என்று பேச்சை மெல்ல ஆரம்பித்தான். நீங்க செய்ததுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்ல போறீங்க சொல்லுங்க என்று பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு கேட்டாள். அன்னைக்கு ஏர்போர்ட்ல வச்சு நேகா அண்ணன் கிட்ட நான் பேசியது உன்னை காயப்படுத்தி இருக்கும்னு தெரியும் என்றான் வேதனையுடன். அன்றைய நாள் அவளுக்கு மறக்கக்கூடியதா என்ன? தன் காதலில் மட்டுமல்ல, தன் திருமண வாழ்க்கையிலும் தோற்று போன நாளாக அவள் உணர்ந்த தருணம் அல்லவா? அன்றைய நாள்தானே அவளை பிரிவு என்ற முடிவு வரை யோசிக்க வைத்தது. அன்றைய நாளை நினைக்கும் போதே அவளுள் வேதனை கசந்து வழிந்தது. அது அவள் முகத்திலும் பிரதிபலிக்க மனைவியை கண்டு அவனின் மனம் துடித்தது. அன்னைக்கு நடந்துகிட்டதுக்கு நான் இத்தனை நாளும் ஒரு சாரி கூட கேட்கல. சாரி கேட்காததுக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு நான் பேசினதுக்கும் மனசார உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான். சாரி கேட்டதும் நீங்க பேசியதெல்லாம் இல்லைன்னு ஆகிடுமா? இல்ல அந்த வார்த்தைகள் கொடுத்த வலி இல்லாம போயிடுமா என்று அமைதியாக கேட்டாள். கண்டிப்பா போகாதுதான். அதுதான் பார்த்தேனே, உன் வலி உன்னை என்ன முடிவெடுக்க வச்சுதுன்னு. நீ என்ன பிரியிற அளவுக்கு முடிவெடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான் என்றும் குறையாத வருத்தத்துடன். அப்போ நான் என்ன முடிவெடுப்பேன்னு எதிர்பார்த்தீங்க? நீங்க என்ன விட்டு கொடுத்து நேகாவை மனசுல வச்சு பேசுவீங்க, அதை கேட்டுக்கிட்டு உங்க காலையே சுத்தி வருவேனா என்று கடுமையுடன் கேட்டாள். இல்ல, அப்படி மட்டும் இல்ல, நான் எப்படியும் நினைக்கவே இல்ல. சொல்ல போனா அன்னைக்கு நான் எந்த நினைவிலையும் பேசல, என்ன பேசினன்னு கூட என் நினைவுல இல்ல. ஏன்னா நான் அன்னைக்கு நானாகவே இல்ல, அதுதான் உண்மை என்றான். அவள் நெற்றியை சுருக்கி பார்க்க, நீ நம்பலனாலும் அதுதான் நிஜம். அன்னைக்கு நான் மாடியில இருந்து குதிக்க போனேன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா என்று ஆழ்ந்த குரலில் கேட்டான். எப்படி மறக்க முடியும் அவளால்? அவள் உயிர் நடுங்கிய நாள் அல்லவா அது? கண்களை இறுக மூடி உடல் சிலிர்த்தவள், அப்போ அது கூட உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படிதானே? ஆனா இப்ப வர அப்படி ஒண்ணு நடக்காதது போல என்கிட்ட நடந்துகிட்டீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் என்று விழிகளை பட்டென்று திறந்து கேட்டாள். என்ன, எனக்கு அதை பத்தி பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் என்றவன் கைகளால் முகத்தை அழுத்தமாக துடைத்து கொண்டான். இப்படி சொன்னா எப்படி? நீங்க செய்தது ஒன்னும் சாதாரண காரியம் இல்ல. உங்க உயிரோட மட்டும் இல்ல, என் வாழ்க்கையோடையும் விளையாடி இருக்கீங்க. அன்னைக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்று கேட்டவளுக்கு அவனால் உடனே பதில் சொல்ல முடியவில்லை. தலையை அழுந்த பிடித்து கொண்டவன், உன் கூட வாழ வேண்டிய வாழ்க்கைய இல்லாம ஆக்கியதுக்கு செத்த பிறகும் நிம்மதி இல்லாம ஆத்மாவா அலைஞ்சிருப்பேன் என்றான் கசப்புடன். அவள் உணர்வுகள் தொலைத்து கணவனை பார்க்க, அன்னைக்கு நான் பேசினது மட்டும் இல்ல, என்னோட அந்த செயலும் நான் தெரிந்தே செய்யல அனலி. சொல்ல போனா என்னை மீறி அன்னைக்கு எல்லாமே நடந்தது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட குற்ற உணர்வு என்றவனை யோசனையுடன் பார்த்தாள். ஆமா, குற்ற உணர்வு தான். அன்னைக்கு நேகா இறந்த அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா என்று கேட்டதும் அவள் உடல் விரைத்தது. இது உனக்கு கேட்க கஷ்டமாதான் இருக்கும். அதனாலதான் இத்தனை நாளும் நான் அதை பத்தி உன்கிட்ட பேசாம இருந்தேன். ஆனா இப்ப பேசிதான் ஆகணும். இல்லனா அந்த விஷயம் மட்டும் இல்ல, என் குற்ற உணர்வும் எனக்குள்ளேயே இருந்து என்ன கொன்னுடும் என்றவன் மேலும் பேச சில நொடிகள் எடுத்துக்கொண்டான். அன்னைக்கு நானும் நேகாவும் சந்தோஷமாதான் கிளம்பி வெளியே போனோம். கல்யாணத்துக்கு அவளுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்க நினைச்சு நான் தான் அவ வீட்டுல பெர்மிஷன் வாங்கி வெளியே கூட்டிட்டு போனேன். என் கூட நேகா அவ்வளவு சந்தோஷமா கிளம்பி வந்தா. காதலிக்கும் போதும் கூட ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ங்கிறதுனால எங்க மீட்டிங் ஸ்பாட் கம்பெனி மட்டும்தான். அதனால நாங்க ரெண்டு பேரும் மட்டும், அதுவும் வீட்டினர் சம்மதத்தோட வெளியே போனதோட மனநிலைய என்னால விளக்கி சொல்ல முடியல. கார்ல போகும்போது நல்லா சிரிச்சு பேசிட்டு தான் போனோம். அப்ப எனக்கு ஒரு ஆசை, ரெண்டு பேரும் கைய கோத்துக்கிட்டு கார்ல போகணும்னு. ஒரு கையால மட்டும் ஸ்டேரிங்க பிடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால கியர் கூடவே அவ கையையும் பிடிச்சுக்கிட்டு தான் காரை ஓட்டினேன். ஆனா ஆம்பளை ஆசை அதோட நின்னுடுமா என்ன? எனக்கு அவளை கிஸ் பண்ண ஆசை வந்தது என்று அவன் மென்று முழுங்கி சொல்ல, அனலிகா இப்போதும் உணர்வுகள் இல்லாமல் தான் கணவனை கண்டு கொண்டு இருந்தாள். அவளிடம் எந்த பிரதிபலிப்பும் இல்லாததே அவனை அவஸ்தையுடன் எச்சில் விழுங்க வைத்தது. மனைவியின் முகம் பார்க்காமல் தலையை குனிந்து கொண்டு மெல்ல நடந்ததை சொல்ல ஆரம்பித்தான். நான் கிஸ் கேட்டதும் நேகா மறுத்தா. ஆனா என் எதிர்பார்ப்பு என்ன சும்மா இருக்க விடல. நான் வம்படியா கேட்க அவளும் டிராவல்ல வேணா அப்புறம் தரேன்னு சொன்னா. ஆனா என்னால பொறுக்க முடியாம காரை ஓட்டிக்கிட்டே என் பக்கம் அவளை இழுத்தேன். அவ திமிரி வேணும்னே என்ன சீண்ட தள்ளி போனா. அப்போ நான் அவகிட்ட கிஸ் கேட்டு கெஞ்சினேன். அவளும் வேண்டாம்னு பிடிவாதம் பிடிச்சா.
அப்போதுதான் அவளுக்கு ஃபோன் வந்தது. நான் அதையெல்லாம் கண்டுக்காம எனக்கு இப்ப நீ கிஸ் தரலனா இப்படியே காரை எங்கேயாவது கொண்டு போய் மோதிடுவேன்னு நான் விளையாட்டுக்கு தான் மிரட்டினேன். அந்த நேரத்துல நேகாவும் அவளுக்கு வந்த போனை ஆன் பண்ணியிருந்தா போல இருக்கு. அதை தான் நரேன் அந்த பக்கம் இருந்து கேட்டிருக்கான். நான் எந்த நேரத்துல அதை சொன்னேனோ அப்ப என்ன நடந்தது எப்படி நடந்ததுன்னு இப்ப வரை என் நினைவுல இல்ல. கார் எதுலயோ பலமா மோதிய சத்தம் தான் கேட்டுச்சு. அதுவும் நேகா பக்கம்தான் அதிக அடின்னு நான் உணர்ந்து அவளை நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போதே எனக்கு கண்ணை கட்டிக்கிட்டு மயக்கம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு நான் கண் விழிச்சது ஹாஸ்பிட்டல்ல ஓம் குரல் கேட்டுதான் என்று சொல்லி நிறுத்தினான். அதன் பிறகு நடந்தது எல்லாம் அவளுக்கே தெரியும் தான். ஆனால் அதன் பிறகு அவன் மனநிலை என்னவென்று அவன் சொன்னால்தான் தெரியும் என்பதால் அவன் அடுத்து பேச காத்திருந்தாள். இப்படியே காரை எங்கேயாவது கொண்டு போய் மோதிடுவேன்னு நான் சொன்னது எந்த உள்நோக்கத்தோடும் இல்ல. அந்த ஆக்சிடென்ட்டும் நான் வேணும்னே பண்ணல. என்னோட கவனக்குறைவு, என்னோட சபல புத்தி, என்னோட அந்த நேர விளையாட்டு எல்லாம் சேர்ந்துதான் நேகா உயிரை குடிச்சிருச்சுன்னு நான் கண் விழிச்சதுல இருந்து எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா போயிருச்சு. அதோட நான் விளையாட்டா சொன்ன ஒரு வாக்கியம் உண்மையானதும் என்னாலதான் நேகா இறந்தாள் என்ற நினைப்பு என்னை விடாமல் துரத்தி நிம்மதியா தூங்க கூட முடியாம தவிப்பா இருந்தது. அந்த குற்ற உணர்வை எனக்கு எப்படி போக்கணும்னு தெரியாம தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணினேன். ஏன் நான் உயிரோட இருக்கிறதே நான் நேகாவுக்கு செய்யற துரோகம்னு எனக்கு தோணுச்சு. என்னால அவ செத்து போக நான் மட்டும் உயிரோட பிழைச்சு வந்துட்டேன்னு நான் துடிக்காத நாள் இல்ல என்றான் தவிப்புடன். அவன் சொன்னதை அமைதியாக கேட்டவள், நீங்க டிஸ்டர்பா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதானே நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே டாக்டர் கவுன்சிலிங் போக சொன்னாங்க. நீங்க ஏன் ஒரு முறை மட்டும் போயிட்டு திரும்ப போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிங்க? நீங்க வீட்டுக்கு போன பிறகு கூட அத்தை மூலமா உங்களை கவுன்சிலிங் வர வைக்க நான் முயற்சி பண்ணினேன். ஏன் ஒரு முறை நானே கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், அப்பவும் நீங்க வரல. அதனாலதான் உங்க குற்ற உணர்வு உங்களை விட்டு சிறிதும் அகலாமல் இன்னும் தீவிரமா ஆக்கிரமிச்சிருக்கு என்றாள் அனலிகா. நீதான் எனக்கு ஃபோன் பண்ணியதா? எனக்கு அது கூட நீனு தெரியாது. முதல் தடவை கவுன்சிலிங் போன போது டாக்டர் என்ன பேச வைக்க முயற்சி எடுத்தாங்க. ஆனா என்னால வெளிப்படையா பேச முடியல. யாரோ ஒருத்தர்கிட்ட எனக்கு அதை பற்றி பேச தயக்கமாகவும் இருந்தது. அது என் நல்லதுக்கு தான்னு எனக்கு அப்போ புரியல. வீட்டுக்கு போன பிறகும் நான் எனக்குள்ள இறுகி இருப்பதை பார்த்து அப்பாவும் அம்மாவும் கூட என்னை கவுன்சிலிங் கூட்டிட்டு போக முயற்சி எடுத்தாங்க. ஆனா நான் பிடிவாதமா மறுத்துட்டேன். சொல்ல போனா என்னோட அந்த குற்ற உணர்வை நான் செய்த தவறுக்கு தண்டனையா ஏத்துக்கிட்டேன். என்னால நேகாவை திருப்பி உயிரோட கொண்டு வர முடியாது. ஆனா அவள் சாக காரணமா இருந்த எனக்கு ஏதாவது தண்டனை வேணும் தானே? அது என்னோட குற்ற உணர்வா இருந்துட்டு போகட்டும்னு எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிட்டேன் என்றவனை இவனுக்கு என்ன பைத்தியமா என்பது போல் பார்த்தாள் அனலிகா.
நடந்தது எதிர்பாராத ஆக்சிடென்ட். அதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உங்களுக்கு நீங்களே தண்டனை வர யோசிச்சிருக்கீங்க. இது உங்களுக்கே முட்டாள்தனமா தோணல என்று கேட்டாள். கட்டாயம் தோணல அனலி. என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தாதான் உனக்கு புரியும். என்ன நம்பி சந்தோஷமா கிளம்பி வந்த பொண்ண பத்திரமா பாத்துக்க துப்பு இல்லாம அவளை இல்லாம ஆக்கிட்டேன்னு நினைக்கும் போதே எனக்கு ஒவ்வொரு அணுவும் அப்படி துடிக்கும். என்னால அதுல இருந்து வெளியே வர முடியல. நேகா சாக நீதான் காரணம்னு மனசு என்ன போட்டு பராண்டும். எனக்கு அது சித்திரவதையா இருந்தாலும் எனக்கு அதுல இருந்து வெளியே வர தோணல என்று சொல்லி ஒரு நொடி அமைதியானவன் மெல்ல அதை சொன்னான். நான் அந்த மனநிலையில இருந்த போதுதான் நீ விடுகதை மூலமா என்கிட்ட பேச ஆரம்பிச்ச என்றான். அனலிகா அவன் பேச்சில் குறுக்கிடாமல் அமைதியாக இருக்க தானே பேச்சை தொடர்ந்தான். முதல்ல உன்னோட மெசேஜ் எல்லாம் ஏதோ பிராங்க்னு தான் நினைச்சேன். ஆனா நீ அனுப்பிய விடுகதை சதா எந்த நேரமும் குற்ற உணர்வில் தவித்து கொண்டிருந்த என் மனநிலையை திசை திருப்பி விட்டது. சாதாரணமாகத்தான் உன் விடுகதைக்கு விடையை யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆனால் நீ அதற்கு விடை சொன்னதுடன் நீ சொன்ன கருத்தும் என்னை அறியாமலேயே என்னை பாதிச்சுது. அப்போதுதான் என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே என் புத்திக்கு உரைச்சுது. அம்மாவும் அப்பாவும் எனக்காக எவ்வளவு தவிச்சு போயிருக்காங்கன்னு என் கண்ணில் பட்டு கருத்திலும் பதிந்தது. நீ விடுகதை அனுப்பி பேசி பேசி என் மனதை என் குற்ற உணர்விலிருந்து திசை திருப்பிய நேரத்தில் அன்னைக்கு பார்க்குக்கு நடக்க போன போது நரேனை பார்த்தேன். அன்னைக்கு ஏர்போர்ட்ல அவன் பேசின மாதிரி தான் அன்னைக்கு பார்க்ல வச்சும் பேசினான். அவனை பார்த்தது மட்டும் இல்லாம எனக்குள் அமிழ்ந்து கிடந்த குற்ற உணர்வும் வீறு கொண்டு 2 மடங்கா வெளியே வந்தது. அதுலயும் நேகா இறந்த துக்கத்துல பாதிக்கப்பட்டு அவளோட அப்பா அம்மா உடம்பு சரியில்லாம போயிட்டாங்கன்னு சொல்லவுமே இதுக்கு காரணம் நான் தானேன்னு தோணுச்சு. அப்போ நீ என்கிட்ட காதல சொல்லிட்டேன்னு நான் உன் கூட வேற பேசாம இருந்தேனா என்னை தடுக்க எதுவும் இல்லாத நிலை. என் ஒருத்தனால எத்தனை பேருக்கு துன்பம்னு நினைச்சுதான் ஒரு ஆத்திரத்துல கைய அறுத்துக்கிட்டேன் என்று சொல்லி நிறுத்தினான். நான் அன்னைக்கே கெஸ் பண்ணினேன், நீங்க யாரையோ சந்திச்சதாலதான் ஏதோ தடுமாறி அந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு. உங்க மாற்றம் பற்றி உங்க மூலமா இல்லைனாலும் அத்தை கிட்ட அடிக்கடி பேசி உங்களை பற்றி தெரிந்து கொண்டுதான் இருந்தேன். உங்க மாற்றத்தால நாங்க சந்தோஷமா இருந்த நேரத்துல உங்க அந்த செயலை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை என்றாள். நானும் கூட அந்த நிலைமையில என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க கேப்பேன்னு எதிர்பார்க்கல. அந்த நிமிஷத்துல இருந்து என் மனநிலையை நீ கையில எடுத்துக்கிட்ட. என்ன வேற எதையும் யோசிக்க விடாம உன் காதலை யோசிக்க வச்சு எங்க வீட்ல உன் வீட்ல ஏன் என்கிட்டவே போராடி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதையெல்லாம் இப்ப நினைச்சா கூட வியப்பா இருக்கு. எப்படி அப்படி சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்த, அதுவும் நான் சாக துணிந்த நிலையிலும் என்று வியந்து கேட்டான். காதல் தான், வேற என்ன? நானும் யோசிச்சிருக்கேன், உங்ககிட்ட அப்படி என்ன பிடிச்சிருக்கு இப்படி கிறுக்குத்தனமா கல்யாணம் வர யோசிக்கிறியேன்னு.
ஆனா இந்த மனசு இருக்கு பாருங்க, மனசு, அது சொல் பேச்சு கேக்குதா என்ன? அது நீங்க தான் வேணும்னு பேயாட்டம் போட்டுச்சு. அதுலயும் நீங்க தற்கொலை முடிவெடுத்ததும் உங்களை தனியா விட்டா இன்னும் எதுவும் செய்து கொள்வீங்களோன்னு பயம். அதனாலதான் உடனே கல்யாணம் பண்ணிக்க நினைச்சேன் என்றாள். நம்ம கல்யாணம் எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. என் குற்ற உணர்வு எனக்குள் பதுங்கி புதுசா ஒரு கவலை வந்துருச்சு. உன் வாழ்க்கைய வேற கெடுத்துட்டு இருக்கேனேன்னு. ஆனா உன்னோட பேச்சு, காதல் எல்லாம் எனக்கு பிடிச்சும் இருந்தது. நான் இருந்த மனநிலைக்கு உன்னோட காதல் தான் எனக்கு மருந்தா இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் சொன்னேன், நான் கடமைக்கு உன் கூட வாழ ஆரம்பிச்சதாக. அது முழுக்க உண்மை இல்ல. உன்னோட காதலை நான் அங்கீகரிச்சேன். என் மனச நீ பாதிக்காம உன்னோட என்னால வாழ முடிஞ்சிருக்காது. நேகாவை தாண்டி நீ எனக்குள்ள வந்துட்டங்கிறது தான் உண்மை. ஆனா அந்த உண்மைய நான் அப்போ உணரல. நானும் கூட மனைவின்னு நீ வந்துட்ட, அதனாலதான் உன் வாழ்க்கைய தரிசா ஆக்கிடக்கூடாதுன்னு தான் உன் கூட வாழ ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது பொய்ன்னு அன்னைக்கு நரேனை சந்திச்ச பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது என்றான். நீங்க சொல்றது நம்புற மாதிரி இல்லையே. நரேன் முன்னாடி நீங்க என்ன தூக்கி எறிஞ்சு பேசுனீங்க. வார்த்தைக்கு வார்த்தை ஏன் நேகான்னு சொன்னீங்க. என் கைய உதறிட்டு போனீங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கூட வாழ்ந்ததே தப்புன்னு சொன்னீங்க என்று முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டு குற்றம் சாட்டினாள். வருத்தமாக அவளை பார்த்தவன், நான் தான் சொன்னனே அனலிமா, நேகா விஷயத்துல என் குற்ற உணர்வு எனக்குள் அமிழ்ந்து இருந்ததே தவிர முற்றிலும் என்னை விட்டு நீங்கல. அதனாலதான் அன்னைக்கு நரேனை பார்த்ததும் டென்ஷன் ஆகிட்டேன். அவனுக்கு ஆறுதல் சொல்றேங்கிற பெயர்ல என்னென்னவோ உளறி வச்சுட்டேன். எஸ், அன்னைக்கு நான் பேசியது உளறல் தான். மனசறிஞ்சு அதை நான் பேசல. அந்த நிமிஷம் என்னோட குற்ற உணர்வு தான் என்ன ஆட்சி செய்தது. அதுதான் என்னை மீறி வார்த்தைகளை விட வைத்தது. இதை நீ நம்பணும் என்றான் இறைஞ்சுதலாக. அப்போ அன்னைக்கு நைட் நீங்க செய்ய இருந்ததுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க என்று கோபமாக கேட்டாள். அது நான் வேணும்னே அப்படி பண்ணலடி. எனக்கு அன்னைக்கு ரொம்ப அழுத்தமாகிருச்சு. தூக்கம் வராம கொஞ்ச நேரம் மாடியில இருப்போன்னு தான் போனேன். ஆனா அந்த இருட்டு தனிமை என்னைய என்ன யோசிக்க வச்சுதோ. உன்னால ஒரு உயிர் போனது மட்டும் இல்லாம ஒரு குடும்பமே உருகுலைஞ்சு போயிருச்சுன்னு யாரோ என் காதுல வந்து கத்தி என்னை குற்றம் சொன்ன மாதிரி இருந்தது. நீ மட்டும் சந்தோஷமா இருக்க, எப்படி இருக்கலாம்? அங்க உன்னால ஒரு குடும்பம் அழுகிறது, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்டு என்ன அந்த குரல் துரத்துச்சு. எப்ப எப்படி மாடி சுவர்ல ஏறுனன்னு எனக்கே தெரியல.
நீ வந்து என்னை இழுத்த பிறகுதான் நான் என்ன செய்ய இருந்தேன்னே எனக்கு உரைச்சுது. நிஜமா நான் சாகணும்னு நினைச்சு அப்படி செய்யவே இல்லை. ஒரு நிமிஷம் எனக்கு உள்ளுக்குள்ள அப்படி நடுங்கி போயிருச்சு. அதுவும் ஒன்ன உன் வயித்துல வளரும் நம்ம குழந்தைய பத்தி நினைக்காம என்ன காரியம் செய்ய இருந்தேன்னு துடிச்சு போயிட்டேன். உன்கிட்ட அதுக்கு நான் என்ன விளக்கம் சொல்றது, அதை எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. அதுதான் எதுவுமே நடக்காதது போல நடந்துக்கிட்டேன். ஆனாலும் எனக்குள்ள ரொம்ப பயந்து போயிருந்தேன். என்னை மீறி நான் அப்படி செய்ததை என்னால ஏத்துக்கவே முடியல. என்னை எப்படி சரிப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி இனி நடக்காம இருக்க என்ன செய்யறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்த போதுதான் நீ என்கிட்ட டிவோர்ஸ் கேட்டு எனக்கு ஷாக் கொடுத்த என்று இன்னும் அதிர்வு மாறாமல் சொன்னான் பருதிவேந்தன். அவன் சொன்னதை எல்லாம் பொறுமையாக கேட்டுவிட்டு நிதானமாக வாயை திறந்தாள் அனலிகா. நீங்க ஏதோ சரியில்லைன்னு எனக்கும் புரிந்தது. அத்தனை நாள் கழிச்சு நீங்க அப்படி நடந்துகிட்ட காரணம் ஏன்னு யோசிச்சு பார்த்தேன். ஒன்னு, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க நேகா விஷயத்துல ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்தது. இன்னும் ஒண்ணு, நரேனை சந்திச்ச பிறகுதான் நீங்க ஒவ்வொரு முறையும் சாவு வர யோசிச்சிங்கன்னு புரிஞ்சுது. அப்போ உங்க ஆழ்மனம் எதனாலேயோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு என்னால புரிந்து கொள்ள முடிஞ்சுது. உங்களுக்கு தேவையான ஒண்ணு, நீங்க அதுல இருந்து வெளியே வரணும், அல்லது அதுல இருந்து உங்க மனநிலைய மாற்றணும். அந்த விஷயத்துல இருந்து வெளியில வர உங்க முயற்சி வேணும். நீங்க கவுன்சிலிங்க்கு டாக்டர் கிட்ட போகவும் பிடிவாதமா முன்னாடியே மறுத்தீங்க. எப்ப மட்டும் சம்மதிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. முதல்ல நீங்க மனம் விட்டு பேசணும். உங்களை பேச வைக்க என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். என் யோசனையின் முடிவில் உங்களை பேச வைக்க டிவோர்ஸ் நாடகத்தை கையில எடுத்துக்கிட்டேன் என்று சொல்லி அனலிகா இப்போதும் அவனுக்கு அதிர்வை தான் கொடுத்தாள். என்ன சொல்ற? அப்போ என்னைய பிரிய நினைச்சு நீ அந்த முடிவை எடுக்கலையா? நானா மனம் விட்டு பேசணும்னு மட்டும்தான் விவாகரத்து வேணும்னு கேட்டியா என்று அதிர்வு விலகாமல் கேட்டான். ஆமாம் என்று தலையை அசைத்தாள் அனலிகா.